இதுதான் என்னுடைய வீடு. நான் உங்களை தேவேந்திரன். என்னுடைய வீடு பாருங்கள். இது நண்பர் சில பேர் வரும்போது என்ன காடு மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்வாங்க. இது நான் பின்னாடி பள்ளமாக இருக்குன்றதுக்காக வாங்கி போட்டேன். அது எடுத்து போகிறதுக்கு சந்தர்ப்பம் அமையலை, எனக்கு தெரியல. ஆனால் அந்த வார்த்தை வருது பாருங்கள், காடு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செடிங்க மற்ற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக ஒரு மாதிரியாக இருக்கும் எங்கள் ஸ்ட்ரீட்லேயே. ஆனால் என் வீடு மட்டும்தான் வந்து ஒரு அவர் எந்த வார்த்தையில் சொன்னாருன்னு தெரில, காடு மாதிரி இருக்கும் என் வீடை. அது அந்த இதை எடுக்கணும், நான் எடுக்கணுன்றதுக்காகவே இப்போ அது என்னவோ அமையுதோ என்னவோ ஒரு சந்தர்ப்பம் என்னவோ ஒரு சூழ்நிலை தான் நினைக்கிறேன் அநேகமாக. பாருங்கள், அப்படியே இதெல்லாம் என் ட்ரெஸ்ஸு, என்னுடைய ட்ரெஸ்ஸு இது. ஏன்னா அறம்பாடி சித்தர் வந்து ஒரு இதில் ஒரு பாடலில் ஒன்று சொல்லியிருக்காரு, வருகின்ற கல்கி வந்து இப்போ வந்து காட்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது. நான் வந்து அந்த கல்கி வந்து அவதாரம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பின்னாடி அப்படியே அறம்பாடி சித்தர் அவருடைய கற்பனைக்கு அவருடைய சிந்தனையில் வரும்போது அது காடு மாதிரி தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது என் வீட்டில் பின்னாடி இருக்கிற ஒரு நிலை. அது பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை வருது. அது எப்படி சொல்கிறது, என்னால் பண்ண முடியல என்னன்றது எனக்கே ஒரு ஒரு புதிராகவே இருந்துச்சு. அறம்பாடி சித்தருடைய பாடலை பார்க்கும்போது இப்போ வந்து கல்கி அவதாரம் வந்து காட்டில் தான் இருப்பார் அப்படின்னா, அது அவருடைய அங்கிருந்து அவர் ஞான திருஷ்டியில் அது தெரிஞ்சது காடு மாதிரி தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிறது ஒரு எனக்கு அது அவருக்கு அவர் சிந்தனையுடைய வரக்கூடிய சிந்தனையில் பார்க்கும்போது நான் காட்டில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இப்போது நான் தான் கல்கி அவதாரன்றது சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் அந்த வார்த்தை வரக்கூடாது. ஒரு உதாரணம் இப்போ எப்படி சொல்கிறது, அடியன் தான் சொல்கிறேன், நான் அடியன் தான் சொல்லியிருக்கிறேன். பின்னாடி போக முடியாது அந்த அளவுக்கு ஒரு பூச்சிப்பட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாம்புங்கள்லாம் நிறையா இருக்குது இங்குள்ள. பாம்பெல்லாம் வரும், கிரிப்புள்ளெல்லாம் வரும், ஃபுல்லாக எல்லாம் இருக்கும் இங்கே. காலபைரவர் இருக்கார் பாருங்கள். இதை நான் இப்போ பண்ணி வச்சுருந்தாலும் மழையில் அப்படி மாதிரி ஆயிடுது.
நல்லா பண்ணி வச்சாலும் அந்த மாதிரி ஆகிடுது. ஆளுங்களை கூப்பிட்டாலும் வரேன்றாங்க, அப்புறம் திரும்ப வர மாட்டேங்கிறாங்க. அது ஒரு காலத்தின் ஒரு நிலை மாதிரியே உருவாகுது அது. சரி, அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து நான் அமுச்சு விட்டுடணும். இதை பாருங்கள், முன்னாடி அவ்வளோ அப்படியே என்னாலே சொல்ல முடியல. அதை பாருங்கள், இது அந்த பக்கம், அது அந்த பக்கம் பார்த்தது அது ஒரு சைடு, இது ஒரு பக்கம். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, காடு தானே இது. அப்போ அறம்பாடி சித்தர் சொன்னது கல்கின்ற சொல்ல ஒரு சொல்லக்கூடிய ஒரு காட்டில் தான் இருப்பார் அப்படி இப்போ அப்படின்னு நானே சொல்லுவேன், என் நண்பர்களை சொல்லுவேன், என் வீடுக்குள்ளே வந்து காடு மாதிரி இருக்கும் தலைவரே அப்படின்னு சொல்லுவேன். பாருங்கள், ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். பின்னாடி அப்படியே அது போக முடியாது, அந்த சைடு போக முடியாது, அந்த மாதிரி இருக்கும். காடு தான், சாதாரண வீடு தான் என்னோடய வீடு, ஹவுசிங் போர்டு வீடு. அதுக்காக தான் இந்த வீடு எடுக்கணுன்றதுக்காக தான் நான் எடுத்தேன். நான் சரி, நான் இன்னொரு வீடியோ பண்ணுறேன்.